மொரிங்கா, அதாவது முருங்கை, ஒரு உணவுக்காக போதாத சூப்பர் ஃபுட். இதை தினமும் சாப்பிட்டால் உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? முருங்கையில் இருக்கும் வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் இருக்கும் பொட்டாசியம், மாக்னீசியம் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. டயபட்டிஸ் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த இயற்கை மருந்தாகும். முருங்கை உண்பதால் நரம்பு அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும். நுண்ணுயிர்கள் மற்றும் நார்ச்சத்து கொண்ட முருங்கை மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். இது சருமத்துக்கு தேவையான கொழுப்புச் சத்துக்கள் முடி வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கிறது. அதனால் தினமும் கொஞ்சம் முருங்கையை உணவில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையைத் தொடங்குங்க. இதைப் பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.